Hi, வணக்கம் எல்லாருக்கும். இந்த ரீடிங்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற உண்மை என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஓகே, உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற உண்மை என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். A situation about to explode, fake friends, tired of drama, setting the record straight, copycat. Okay, இந்த கார்ட்ஸ் மூலமா உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற உண்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா?
ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகேங்களா? ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகே, ஸோ ஃபஸ்ட் கார்டு என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். Situations about to explode, shits about to pop off up in flames. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் வந்து இப்போ ஒரு பெரிய டென்ஷனில், ஒரு பெரிய ஒரு டென்ஷனான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே இருக்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஓகே, உண்மைகள் தெரிஞ்சுது, உண்மைகள் வெளியே வந்துச்சு அப்படின்னா சண்டை, ரெண்டு பேருக்குள்ளேயும் ஃபைட்ஸ் வரும், நிறைய சண்டைகள் வரும், ரொம்ப பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஒரு முகமூடி வந்து அந்த மாஸ்க்கு கழல்ற மாதிரியான ஒரு தருணம். ஓகேங்களா? இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிற மாதிரி ஒரு நிலை இருக்குது. ஓகே, அதனால தான் அவங்க வந்து உங்ககிட்ட எல்லாத்தையுமே ஓப்பனாக சொல்லாமல் உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ உங்கள் பர்சன் வந்து இப்போ நார்மலாக இல்லை, ரொம்ப கேஷுவலாலாம் இல்லை, உள்ளுக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷன், ஒரு பெரிய பிரச்சனை ஏதோ ஒன்று இருக்குது, ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய சுச்சுவேஷனில் தான் அவங்க இருக்காங்க. அது உங்களுக்கு தெரிய வரும்போது இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆகிடலாம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்களோட மாஸ்க் ஏதோ ஒரு பெரிய விஷயத்த மறைச்சிருக்காங்க, அவங்களோட மாஸ்க்கு கழல்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஓகே, ஸோ பிரேக்கப் வர மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அது நடக்காமல் இருக்கிறதுக்காக அவங்க எல்லாத்தையுமே அவங்களுக்குள்ள சப்ரஸ் பண்ணி வச்சுருக்காங்கங்கிறத இந்த ஃபர்ஸ்ட் கார்டு மூலியமாக நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்த கார்டு பார்த்தோன்னா ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்கள் பர்சனை சுற்றி இருக்கிற சில பேர் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நடிச்சிட்ருக்காங்க. ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நடித்து கூடவே இருந்து குழி பறிக்கிறாங்க. ஓகே, அவங்கள வந்து வளர விடாமல், அவங்களுக்கு நல்லது நடக்க விடாமல் தடுத்து நிறுத்துகிற மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்க. ஓகே, அவங்க யாருமே ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, அவங்க எல்லாருமே ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஓகே,
அவங்க கொடுக்குற ஒரு ராங் சஜஷன், ஒரு ராங் அட்வைஸ், அதே மாதிரி உங்களை பற்றி அவங்க அவங்கக்கிட்ட ஒரு தவறான கருத்துக்களை சொல்லலாம். ஓகேங்களா? உங்களை பற்றி ஏதாவது ஒரு ராங் மெசேஜ் அவங்களுக்கு பாஸ் பண்ணலாம். ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து சில குளறுபடிகள்லாம் நடக்கிறதுக்கு வந்து அவங்க தான் காரணமாக இருக்காங்க. ஓகே, அந்த ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்கள் ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் ஆகிறதுக்கு காரணமாக இருக்காங்க அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, இதை எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் ஆவீங்க அப்படின்னு அவங்க நினச்சி அதை மறைக்கிறாங்க. ஓகே, ஸோ அவங்களுக்குமே தெரியுது அவங்க கூட இருக்கிற ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை பற்றி அவங்கக்கிட்ட தப்பு தப்பாக சொல்கிறாங்கங்கிறத அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க. அதை உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் அஃபெக்ட் ஆவீங்க, உங்களோட மூட் வந்து ஸ்பாயில் ஆகிடும் அப்படிங்கிறதுனால அவங்க அதை எல்லாத்தையுமே உங்ககிட்ட மறைக்கிறாங்க. ஓகே, அவங்க கூட இருக்கிறவங்க ஃபேக் ஃப்ரெண்ட்ஸுங்கிறது அவங்களுக்கு தெரியுது, ஆனாலும் அதை மறைக்கிறாங்க. ஓகே, அடுத்து வந்து டயர்ட் ஆஃப் ட்ராமா. உங்கள் பர்சன் மனசுக்குள்ளே இருக்கிற உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எனக்கு வந்து இனிமே வந்து இந்த பிரச்சனைகள் எதுவுமே வேண்டாம், எந்த சண்டையும் வேண்டாம். ஓகே, இந்த கேஸ் லைட், கேஸ் பூம் இது எதுவுமே வேண்டாம், எந்த ஒரு ட்ராமா எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே அந்த மாதிரியான ஒரு உண்மை, அந்த மாதிரியான ஒரு ரியலைசேஷன் வந்திருக்கு. ஓகேங்களா? அவங்க மனசளவில் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. ஓகே, அதனால தான் பேசாமல் ரொம்ப ஒரு சைலண்ட் ஆகிறது, ஒதுங்கி போகிறது, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒதுங்கி போகிறாங்க, விலகி போகிறாங்க அப்படின்னா, சைலண்ட்டில் இருக்காங்க அப்படின்னா, ஸோ அவங்க மனசளவில் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. ஏதோ சில விஷயங்கள் வந்து உங்களுக்குள்ளே நடக்கிற அந்த பிரச்சனைகள், ஏதோ ஒரு ட்ராமா நடக்கிற மாதிரியான ஒரு தாட் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் அவங்க சைலண்ட் ஃபேஸ்க்குள்ளே அடிக்கடி போயிடுறாங்க. ஓகே, அடுத்து setting the record straight. Okay, இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது ரொம்ப முக்கியமான கார்டு. ஓகே, அவங்க மனசில் வந்து ஒரு நாள் எல்லா உண்மையையும் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு உறுதி இருக்குது. ஓகே, கண்டிப்பாக எல்லா உண்மையையும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? யார் பொய் பேசுனாங்க, யார் சதி பண்ணுனாங்க, யார் எந்த அளவுக்கு உங்களை பற்றி தப்பாக பேசுனாங்க, தப்பான விஷயங்களை உங்ககிட்ட சொன்னாங்க அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லணும். நீங்கள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியம், அவங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட ரொம்ப கிளியராக சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஆனால் சரியான டைம் வரட்டும் அப்படிங்கிற ஒரு வெயிட்டிங் எனர்ஜியும் அவங்கக்கிட்ட இருக்குது. சரியான டைமில் தான் இது எல்லாத்தையும் சொல்லணும், நினச்ச நேரத்துலலாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, அடுத்து வந்து காப்பி கேட். இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, யாரோ ஒருத்தர் வந்து உங்களோட ஸ்டைல், உங்கள் ரிலேஷன், உங்களோட லைஃப் இதை எல்லாத்தையுமே வந்து ஒரு ஃபேக்காக எடுத்து நடிச்சிட்ருக்காங்க. ஓகே,
உங்களை மாதிரியே வந்து பிஹேவ் பண்ணுற மாதிரியான உங்களை அப்படியே காப்பி பண்ணி நடிக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த பர்சன் வந்து உங்கள் பர்சன் கூட அவங்களோட சர்க்கிளில் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகே, உங்களை மாதிரியே ஆக்ட் பண்ணுறாங்க, உங்களை மாதிரியே பிஹேவ் பண்ணுறாங்க. ஓகே, ட்ரெஸ்ஸிங்லேருந்து பேசுகிற விதத்துலேருந்து நடந்துக்கிறது எல்லாமே வந்து அவங்களோட பிஹேவிங் முழுக்க முழுக்கவுமே அவங்களோட பிஹேவியர் உங்களை பற்றி உங்களை மாதிரியே உங்களை அப்படியே காப்பி அடித்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகே, அந்த பர்சன் வந்து உங்கள் பர்சன், அதாவது அந்த காப்பி கேட்டிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உங்கள் பர்சனோட சர்க்கிளில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, ஸோ அதனால் நீங்கள் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டா இல்லை வந்து இந்த விஷயம் வெளியில் வந்தால் பிரச்சனையாகுமா அப்படிங்கிற பயமும் இருக்குது. ஸோ அந்த காப்பி கேட் வந்து உங்கள் பர்சனோட சர்க்கிளில் இருக்காங்க, உங்களை மாதிரியே பிஹேவ் பண்ணுறாங்க. மேபி உங்கள் பர்சனை கூட அவங்க ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுப்பீங்களோங்கிற பயம் உங்கள் பர்சனுக்குள்ளே இருக்குது. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும், பிரேக்கப் ஆகிடுமோ அப்படிங்கிற பயமும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது அந்த விஷயத்தையும் உங்கள் பர்சன் வந்து மறைக்கிறாங்க. ஸோ மொத்தமாக யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற விஷயம் சுற்றி இருக்கிற ஃபேக் பீப்புளை பற்றி மறைக்கிறாங்க. ஓகே, உள்ளுக்குள்ளே நிறைய உண்மைகள் கொதிச்சிட்ருக்கு, அதை எதையுமே இன்னும் வெளியில் சொல்லலை, அது எல்லாத்தையும் மறைக்கிறாங்க. ஒரு பெரிய உண்மை வந்து இப்போ உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்து வெளிவரப்போகுது, வெடிக்க போகுது ஒரு உண்மை. ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு தருணம் வரப்போகுது. உங்களை வந்து சேஃப்கார்ட் பண்ணணும் அப்படின்னு உங்கள் பர்சன் நினைக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து உங்களை ஏமாத்துறதுக்காக இல்லை, இந்த ரிலேஷன்ஷிப் கெட்டுடக்கூடாது, இந்த சுச்சுவேஷன் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மறைக்கிறாங்க. ஓகே, உங்களை சேஃப்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு யூனிவர்ஸ் இந்த கார்ட்ஸ் மூலயமா கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, எல்லா சைலன்ஸுமே வந்து ஒரு ரிஜெக்ட் பண்ணுறதாலாம் அர்த்தம் கிடையாது. ஓகே, அதே மாதிரி சில டிலேஸ் எல்லாமே வந்து சில விஷயங்கள் டிலே ஆகும். உங்கள் பர்சன் வந்து சில விஷயங்களை சொல்லாமல் நிறுத்தி வச்சிருக்கலாம். அதனால அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னு இல்லை, சரியான டைமுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். ஓகே, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உண்மைகள் சீக்கிரமாகவே வெளிச்சத்துக்கு வரப்போகுது. ஓகேவா? நீங்கள் வந்து உங்களோட இன்ட்யூஷனை நம்புங்க அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. உங்கள் பர்சன் மேலே நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கையை விட்டுறக்கூடாது. ஓகே, உங்கள் பர்சன் தவறே செய்திருந்தாலும் உங்களோட நம்பிக்கை வந்து அவங்கள நல்வழிப்படுத்தும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸோட மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் அவங்கள நம்புறீங்க அப்படின்னா அந்த நம்பிக்கையை விட்டுறாதீங்க. சீக்கிரமாகவே உங்களோட நம்பிக்கை வீண் போகாது, எல்லா உண்மைகளும் உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து அவசரப்படாமல் அமைதியாக இருங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.